ஹலோ கைஸ், இதான் வந்து மலையடி வரோம். இங்கே இருந்தால் கோயிலுக்கு போகணும். நம்ம ஜார்னி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போய் பாருங்கள், போகிறக்குள்ளே ஒரு அடி. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, ரைட் எடுக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக திரும்பிக்கலாம். மறுபடியும் போய் அடிச்சிட்டோம்னா நேராக போய் இவன் லைட் போட்டு வரான். இர்றா இர்றா வழி விட்றான்டா இர்றா. அவ்வளோதான். இன்னும் வந்து வேகமாக போயிட வேண்டியதுதான். நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. சர் சர் இவன் லைட் போட்டு வரான் மறுபடியும். அவ்வளோதாங்க. முதல் வளைவு வரமாட்டேங்குது. முதல் வளைவு வந்துருச்சு. பொறுமையாக திருப்பணும், யாரையும் இடிக்காமல். ஓகே, எப்படியோ திருப்பியாச்சு. அடுத்த வளைவு இதே மாதிரி வந்து போயிடணும். தடுப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். தடுப்பு இல்லை போல். கீழே விழுந்தோம்னா அவ்வளோதான். கொஞ்சம் தள்ளி போனோம்னா கீழே விழுக வேண்டியதுதான். அந்த மாதிரி இது ரோடு. தடுப்பு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். சரி, ரெண்டாவது வளைவு வந்துருச்சு போல தெரியுது. நல்ல வேளை வளைவுலேயே தடுப்பு கொடுத்துருக்காங்க, அதனால கொஞ்சம் பரவாயில்ல. இல்லைன்னா விழுக வேண்டியதான், கீழே விழுந்திருப்பாங்க இந்நேரம். அந்த மாதிரி இருக்குது வளைவு மோசமாக. என்ன புது ரோடு பழைய ரோடு கலந்து வருது. சரி, அது ஏதோ ரோடு வரட்டும், நம்ம போவோம். சரி மக்களே, நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா வீடியோ பண்ணுறதுக்கு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனில் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போகிற நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். சரி ஓகே, நம்ம வந்து ஜார்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். நாம மட்டும் தான் போயிட்டுருக்குமா, இல்லை ரெண்டு பேர் போகிறாங்க முன்னாடி. அடுத்த வளைவு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாகவே போய்க்குவோம். அண்ணா இருண்ணா அண்ணா இருண்ணா, அப்பா இடிச்சிருப்பேன் நேரம். நீயுமா ஏயா வாதிக்கிறீங்க? ஏ இரியா, குறுக்க வராதையா, என்ன அடிச்சு தனியாக பண்ணியிருப்பேன். என்ன இப்படி போகிறான் புயல் வேகத்தில்? என்னடா எப்பட்றா மேஜிக் பண்ணுற திருப்பி? சரி விடு, என்னமோ பண்ணிட்டு போ. நான் இப்படி தான் ஒரு பொறுமையாக. பஸ்ஸும் போக மாட்டேங்குது முன்னாடி. அடுத்த வளைவு வந்துருச்சு. எத்தனை வளைவு எப்பா, எத்தனை வளைவு இடிச்சிருப்பாங்க இந்நேரம். அதுக்கு தான் ஸ்லோவாக போகிறது. அடே பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு ரோடு. கரணம் தப்புனா மரணமாக இருக்குது இங்கே. அதனால கொஞ்சம் பொறுமையாகவே போய்க்குவோம். எதுக்கு வேகம், நம்மளுக்கு வேகம் அப்புறம் சோகமாயிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே போய்க்கலாம். பஸ்காரனை கொஞ்சம் வழி விடுண்ணே, நான் போய்க்கிறேன். ஏன்னா நீ ரொம்ப ஸ்லோவாக போகிறேன்னே, என்னையோட ஸ்லோவாக போகிற நீ. அதனால் கொஞ்சம் வழி விடு, நான் போய்க்கிறேன். விட மாட்டியா? சரி விடு, நானே முந்திக்கிறேன், நீ விடாட்டி என்ன? சரி ஓகே. எத்தனை வளைவு மறுபடியுமா? ஸோ my God, எத்தனை வளைவு. இந்த பக்கம் வந்துடுவோம். ஏன்னா இடிச்சிருவோம். அப்புறம் இடித்தா நின்றுக்குவானுங்க ஒரு கிலோமீட்டருக்கு. யாரும் திரும்ப முடியாது. அப்புறம் இவனே நிற்கிறான். டேய் டிராஃபிக்கே வரனால வாடா பின்னாடியே.
இங்கேயே நிற்கிறானு இவனுங்க, இவனே நிற்கிறான் சம்மந்தமே இல்லாமல். எல்லாம் முட்டிட்டு நிற்கிறானுங்களோ. இங்கே பாருங்கள், இங்கே சருக்குமா உழுக வேண்டியது கீழே. வளைவில் மட்டும்தாங்க தடுப்பு இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. ஐயோ, நம்ம முதல் ஆக்சிடென்ட் நினைக்கிறேன். முதல் இடி. இவ்வளோ நேரம் இடிக்காம வந்தோமே. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, எல்லாம் இருக்கிறது தான். நம்ம மாட்டுக்கு நிற்காம போயிட வேண்டியதுதான். என்ன சண்டைக்கு வந்துடுவானுங்க, அதனால் நிற்காமையே போயிடுவோம். சரி ஓகே. அடுத்த வளைவு. பஸ்ஸே கீழே இறங்கிருச்சு. மேலே ஏறிச்சுங்க. பயந்துட்டேன் விழுந்துருவோமோன்னு. உழுக்கில் ஒரு வழியாக நாம் அப்படியே போவோம். இன்னும் எத்தனை சுத்தம் தெரிய மாட்டேங்குதே. எவ்வளோ எப்போ தான் வந்து கோயில் வரும் தெரியல. இப்படியே போயிட்டு இருந்தால் எப்படி? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? மறுபடியும் ஆக்சிடென்ட் ஆயிருமா? அப்பாடா ஆகலை. நேரம் அடிச்சிருப்போங்க. வந்துட்டுமா? பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்னங்க மறைஞ்சிட்டான்? என்னங்க நடக்குதுங்க? அடே இங்கே டிராஃபிக்காடா வருது. அவன் தான் அங்கேயே மறைஞ்சிடானே. யாரா அவன் பேரிகேடை போன சொன்னது? பேரிகேடை வேறு போட்டு வச்சுருக்கானுங்களே, யாரா அவனுங்க? போக மாட்டேங்குது வண்டி. ஏய் போயிரு போயிரு போ போ. மறுபடியும் ஒரு இடியா. அவ்வளோதாங்க, தாண்டியாச்சுங்க எப்படியோ ஒரு வழியா. ஸோ எவனும் வரப்போகிறதில்ல, எதுக்கு பேரிகேடுன்னு தெரியல. இங்கேயுமா? ஏன்டா எதுக்குடா இதெல்லாம்? எவனுமே வரலையேடா. இங்கே என்ன அப்படியே வந்து டிராஃபிக் வந்து குவியுதா? ஒத்தனையும் காணோம், எல்லாம் அங்கேயே மறந்துடுறானுங்க. எதுக்கு இது? நம்ம ஒரு வழியாக வந்துட்டோங்க. அங்கே பாருங்கள், ஒரு வழியாக வந்துட்டோம். முருகர் பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு. சாமி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கிறாருன்னு. வந்தாச்சுங்க பக்கத்தில், எவ்வளோ கம்பீரமாக இருக்காருன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க. நம்ம ஒரு பக்கமாக நிறுத்திட்டு இறங்கி போய் பார்க்கலாம் பக்கத்தில். இங்கேருந்து தெரிய மாட்டேங்கிறாரு, நம்ம வந்து கிட்டத்தில் போய் பார்ப்போம் தெரிகிறாரான்னு. ஏன்னா ஃபுல்லாக தெரியணும், ஃபுல் ஹைட்டையும் பார்க்கணும். அதனால் கிட்டத்தில் போகலாம். என்னங்க கிட்டத்தில் போனால் கால் மட்டும் தான் தெரியுது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. So sad. சரி நம்ம வந்து மறுபடியும் அங்கேயே போகலாம், அங்கேருந்து பார்ப்போம் எப்படி இருக்கிறாருன்னு. ஆஹா இப்போவும் தெரியல, இன்னும் தள்ளி போய் பார்ப்போம். அவ்வளோதாங்க, இன்னும் கொஞ்சம். அவ்வளோதாங்க, வந்துட்டோங்க.